ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு கரைசல் தான் கொடுக்க போகிறோம். தொட்டியில் உள்ள இருக்க செடிக்கு நுண்ணுயிர்கள் பெருகிறதுக்காக கரைசல் கொடுக்க போகிறோம். இப்போ வெயில் காலங்கிறனால நம்ம என்ன செய்யணும், திரவ லிக்விடாக தான் கொடுக்க முடியும். கொடுத்தா தான் கொஞ்சம் மண் வந்து நல்லா தளர்வாகும். வெயில் ரொம்ப பட்டாலுமே செடி நல்லா சிறப்பாக வரும். மண்ணில் நுண்ணுயிர்கள் இருந்தால் தான் என்ன செய்யும், நல்லா பொல பொலன்னு ஆகும் மண்ணெல்லாம். அதுக்கு தான் இப்போ கொடுக்க போகிறோம். செடியோட அப்டேட்டை பார்த்துட்டு இப்போ நம்ம அந்த உரத்தை பற்றி பார்ப்போம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், கல்வாழை இங்கே கீழே தரையில் வச்சுருக்கேன்ல, அதுவும் என்ன செஞ்சுருக்கு, பூத்துருக்கு. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா சரி, பையில் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த கல்வாழை என்ன செஞ்சுருக்கு, நமக்கு பூத்துருச்சு. இது எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இதுவும் பூ பூத்துருச்சு. அடுத்தாப்புல எங்கிட்டு தரையில் இந்த பக்கமும் ரெண்டு எடுத்து வச்சு விட்ருக்கேன் நான். இங்கே எவ்வளோ செழிப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள். அதை எடுத்து கீழே போட மனசு இல்லாமல் என்ன செஞ்சுருக்கேன், எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து வச்சு விட்ருக்கேன் எல்லா இடத்துலையுமேவும். நல்லா செடியெல்லாம் நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, கத்திரிக்காயெல்லாம் இன்றைக்கி நிறைய பூ பூத்துருக்குது, தெரியுதான்னு பாருங்கள். இயற்கை உரம் ஊற்றுறனால சரி, செடி நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த இங்கே ஒரு பூவு, இந்த பாருங்க, இதில் ஒரு காய் வந்துருச்சு பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மிளகால ஃபுல்லுமே இந்த பூ பூக்க போகிறாங்க. இந்த மிளகாய் செடியில் பாருங்கள் எவ்வளோ காய் விட்டுருச்சுன்னு பாருங்கள். இது பங்கார் மிளகான்னு சொல்லுவேன்ல, அதுதான். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள் ஒரு ஒரு மிளகாயும். எல்லாம் வீடியோவை ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. அப்போனா நான் போடுற வீடியோ என்ன செய்யும், உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க பார்ப்போம், வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இது வந்து பசு மாட்டோட பால். இந்த பால் தான் எடுத்துக்கோங்க. பாக்கெட் பாலோட பசும்பால் எடுக்கிறதா ரொம்ப நல்லது. இதை என்ன செய்யுங்க, இந்த 5 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு இதை என்ன செஞ்சு விட்ருங்க, செடிகளுக்கு கீழே அடி உரமாக ஊற்றி விட்ருங்க. இதில் ஏதோ ஒரு தன்மை இருக்குன்னு சொல்லுவாங்க, இது ஏதோ ஒரு சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க, அது என்னன்னு தெரில நமக்கு. அதை வந்து நம்ம என்ன செஞ்சு விட்ருவோம், செடிகளுக்கு கொடுத்து விட்ருவோம். கொடுத்துட்டோம்னா சரி, தொட்டியில் இருக்க செடிகள் எல்லாமே என்ன செய்யும், நுண்ணுயிர்கள் பெருகும், செடி நல்லா சிறப்பாக வரும். இது எல்லா காய்கறி செடிக்கும் கொடுக்கலாம், பூச்செடிகளுக்கும் கொடுக்கலாம். செடி எல்லாமே என்ன செய்யும், நல்லா சிறப்பாக இருக்கும். எல்லாமே எவ்வளோ நமக்கு சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது என்னதுன்னா, எல்லாமே இயற்கை உரம் தான் கொடுங்க. இயற்கை உரம் கொடுத்துமே நம்ம என்ன செய்ய, நிறைய மகசூல் எடுக்க முடியும். முந்தைய காலத்துலலாம் எல்லாமே இயற்கை உரம் தான் கொடுத்தாங்க. இப்போ தான் நமக்கு அவசர உலகமானதுலேருந்தால் என்ன செய்கிறாங்க, எல்லாத்துலேயும் மருந்தடிக்காங்க. காய் எல்லாமே விஷமாக தான் வருது. இப்போ வீட்டில் அறுவடை பண்ணி செய்யும் போது அந்த காய்கறிலாம் டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கேவும். பிள்ளைங்கள்லாம் ஆசையாக சாப்பிட்றாங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. கீரை மற்ற காய்கறி பீக்கங்காய் எடுக்கிறோம், தக்காளி எடுக்கிறோம். ஏன்னா தக்காளி கடையில் வாங்குற தக்காளிலாம் அடியில் கூடி அழுகிருது. நம்ம வீட்டில் எடுக்கிற தக்காளி நல்லா அப்படியே இருக்குது. இப்போ ஒரு மாதம் ஆனாலும் சரி அந்த அப்படியே எதுவுமே அழுகாமல் செய்யாமல் அப்படியே இருக்குது, பச்சை மணிக்கே இருக்குது. ஆனால் நல்லா பழுத்திருந்தாலும் அழுக மாட்டுக்கு, அவ்வளோ சிறப்பாக இருக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் இயற்கை உரமே கொடுங்க, கொடுக்குறது ரொம்ப நல்லது. அடுத்தாப்புல விவர்ஸ் நம்ம ரோஜாப்பு கண்ணுக்கும் அப்புறம் செம்பருத்தி குச்சிக்கு மல்லிகைப்பூக்கு இதுக்கெல்லாம் ஒரு உரம் பார்ப்போம் வாங்க. அதுக்கு என்னென்னாக்கும் நான் என்ன செஞ்சுருக்கேன், எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, எலுமிச்சம்பழ தோலை எடுத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சுட்டேன், நல்லா இந்த ஊற வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதுலேருந்து எடுத்து என்ன செஞ்சுருக்கேன், கொஞ்சம் இதில் வடிகட்டி எடுத்தேன். எடுத்து என்ன செஞ்சுருக்கேன், இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன். இதை என்ன செய்ய போகிறோம், நம்ம செடிகளுக்கு மேலே அடிச்சு விட்ற போகிறோம். ரோஜாப்பு கண்ணுக்கு, இந்த செம்பருத்தி குச்சிக்கு என்ன செஞ்சிடும், மாவு பூச்சி இருந்தாலும் என்ன செஞ்சிடும், இதெல்லாமே நமக்கு இதாயிரும். இதை நல்லா அப்படியே அமுக்கி விட்டுட்டு அடித்தோம்னா தான் சிறப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், இலைக்கு மேலேயே நம்ம என்ன செஞ்சு விட்டணும், அப்படியே அடித்து விட்டணும். அடித்து விட்டோம்னா சூப்பராக வரும். செடி எல்லாமே என்ன செய்யும், ரோஜாப்பு கண்ணுக்கும் நீங்கள் என்ன செய்யலாம், இதை அடித்து விடலாம். செம்பருத்தி கண்ணுக்கு, மல்லிகைப்பூ கண்ணுக்கு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்க. இங்கே மல்லிகைப்பூ இந்த ரோஸ்லேயும் பாருங்கள், வருஷம் மொட்டு வந்துருச்சு. எவ்வளோ சூப்பராக சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இன்னும் இதுலேயும் அடுத்து நிறைய தளிர்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மேலே வந்து செம்பருத்திலால் என்ன செய்யும், மேலே வந்து இந்த மாவுப்பூச்சி வந்து உட்காரும்ல, அதுக்கு இந்த லெமன் இதை ஊற்றும் போது அந்த மாவுப்பூச்சி செத்து போயிடும். அதேமாதிரி ரோஜாப்பு கண்ணுக்கும் சிறப்பாக இருக்கும். அதேமாதிரி என்ன செய்யும், நம்ம மல்லிகைப்பூ கண்ணுக்கும் கொண்டு போய் இதை கொடுத்துட்டு வருவோம். மல்லிகைப்பூ இங்கே வெயிலுக்காக இந்த பக்கம் வச்சுருக்கேன்ல, அதுலேயும் கொண்டு என்ன செஞ்சுருவோம், இதை கொடுத்து விட்ருவோம். செடி நல்லா சிறப்பாக வர ஆரம்பிச்சிருக்கும். நம்ம கட் பண்ணி விட்ருக்கோம்ல, இப்போ நேரம் கொடுத்தோம்னா சரி நல்லா சூப்பராக செடியெல்லாம் நிறைய தளிர் விட்டு சிறப்பாக வரும். எல்லாருமே வீட்டிலே இருக்கிறது தான் நமக்கு யூஸ் பண்ணுறது தான் என்ன செய்கிறோம், நம்ம செடிகளுக்கு உரமாக கொடுக்குறோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்க. Thank you.